எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள். தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
2000 தான் 9000. அவங்க தண்ணி.
நல்ல
தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பின் சார்பில் சுயேட்சை குழுவாக இன்று நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். எதிர்வருகின்ற பொதுத் தேர்தலிலே நாங்கள் ஒரு சுயாதீன அணியாக 8 தமிழர்கள் அடங்கிய ஒரு குழு ஒன்று போட்டியிட வந்திருக்கின்றோம். கடந்த முறை நடந்த மாவட்டத்தில் நடந்த பல ஊழல்கள், லஞ்சங்கள், நடைமுறை சீர்கேடுகளுக்கு எதிராக நாங்கள் இம்முறை களமிறங்கியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ் பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கோடு 8 தமிழர்கள் தனியாக நாங்கள் இந்த முறை தேர்தலிலே களமிறங்கியிருக்கிறோம்.